வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய தகவல் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். அவமானம் ஆத்ம ஞானம். அவமானம்னா என்ன? ஒருத்தரை இன்னொருவர் புண்படும்படி அவங்கள அவமானமாக அசிங்கமாக பேசுகிறது. அதனால் அந்த இப்போ யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க மனம் புண்படும். அந்நியாயம் ஆண்டவன் நியாயம். மனம் இனித்து பிறரை விழிக்கும் நேரம் வாய் பழக்கத்தால் குத்தலாக பேசும் மனிதன். ஒரு சில மனிதர்கள் திருந்தவே மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த பழக்கம் உண்டு, யாரையுமே குத்தி குத்தி பேசுறது. அவங்க பிறவியிலே அந்த குணத்தை மாற்றிக்க அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. சிலவங்க அதிகாரம் பண்ணுவாங்க, அதிகாரத்தால் மற்றவர்களை அடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுவும் கூடாது. அதே மாதிரி குத்தலாக யார் மனசு நோகிற மாதிரி யாருமே பேசாதீங்க. அந்த பிரதிபலிப்பு திருப்பி நம்மக்கிட்ட தான் வந்துடும். ஒருத்தரை நீங்கள் இப்போ அவங்கள அவமானப்படுத்தி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்கள நீங்கள் துன்புறுத்துனீங்கன்னா அந்த துன்பம் திருப்பி எதிர்மறையாக நமக்கே வந்து சேரும். மற்றவர்கள் நம்ம என்ன வேணால் பேசிகிட்டு போகட்டுங்க, நம்ம அமைதியாக இருப்போம். ஸ்ரீ அன்னையோட வழியும் அதே தான். அமைதியாக இருந்தால் எல்லா ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். நம்ம அவங்க நம்மளை புண்படுற மாதிரி பேசுகிறாங்கன்றதுனால நாமும் அவங்கள புண்படுற மாதிரி பேசுகிறதுனால நஷ்டம் நமக்கு தான் ஏற்படும். ஒருவர் அவருடைய நண்பர்கிட்ட கேட்குறாரு, நான் 650 ரூபாய் தான் சம்பளம் வாங்குகிறேன், எனக்கு ஒரு 1000 ரூபாயாக சம்பளம் கிடைக்கிற எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுன்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போதே அந்த நண்பரிடம் கேட்ட அடுத்த 9வது நாளே அந்த நபர் 1300 சம்பளத்தில் சேர்ந்தார். 32 ஆண்டுக்கு முன் என்னிடம் நண்பர் இதை கண்டார். உனக்கு இதுவும் தெரியுமா என உள்ளம் உணர்ந்தது. ஆனால் வாய் நல்ல சொல் சொல்லி அறியாதது. சொல்ல முயன்றால் சொன்னான், நீ பிழைக்கத் தெரியாதவன் என்றான். என் 650 ரூபாய் சம்பளத்தை உயர்த்த வழி கேட்டேன், வா சொல்கிறேன் என்றான். நான் வருவதற்குள் 2000 ரூபாய் சம்பளம் வந்தது. ஆனால் சட்டம் சுருக்கியது, 1300 ஆயிற்று. நீ என்ன சொல்லப் போகின்றாய் என கேட்கும் முன், இது எனக்கு வந்தது, நீ சொல்வது எல்லாம் இப்படி இருப்பதை நான் பல முறை பார்த்துருக்கேன், இதை நானும் அறிஞ்சிருக்கேன். இதை வாயால் சொல்ல முயன்றால் நீ தவறானவன், ஏமாற்றுபவன் என்றே வருகிறது. எனக்கு காரணம் எதுவும் புரியல. நீ செய்யும் அவமானம் எனக்கு புறத்தில் ஆத்ம ஞானம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நண்பர் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அவமானப்படுத்துறது நண்பன். அந்த நண்பருக்கு நண்பன் அமைதியாக இருக்கிறாரு. அதனால் அவர் நினைக்கிறது அப்படியே அவருக்கு கிடைச்சிருது. அதை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க. எப்பவுமே அதனால தான் யாரையுமே நம்ம திட்டவும் கூடாது, பழிக்கவும் கூடாது என்பது சொல்லுவாங்க. பந்து எப்படி திரும்பி போய் நம்மக்கிட்ட வருதோ அதே தான் சரி, நம்ம செய்கிற தீயவை எல்லாமே நம்மளே திருப்பி அடிக்கும். மற்றவர் செஞ்சால் செஞ்சுட்டு போகிறாங்க, அது உங்களை அடிக்கவே அடிக்காது. அது அவங்கக்கிட்டே போய் மறுபடியும் சேரும் என்பதை எல்லோருமே புரிஞ்சுக்கோங்க. அதனால் மற்றவர் நம்மளை கஷ்டப்படுற மாதிரி படுத்துகிறாங்களேன்ட்டு நீங்கள் எப்பவுமே கவலைப்பட வேண்டாம். அறிவு வந்தால், அதாவது அர்த்தமுள்ள எண்ணங்கள், அறிவு வந்தால் அன்னை வருவாங்க. செய்ய வேண்டியதை முக்கால் பங்கு செய்தாலும் முழுமையான நேரம் பலன் தரும். அதாவது முழுமையான நேரத்தில் உங்களுக்கு பலன் வரும். சிறிது செய்தாலும் அதற்குரிய பலன் கண்டிப்பாக உண்டு. காணிக்கைக்கு அளவில்லை, அவசியம் உண்டு. காணிக்கைக்கு அளவில்லைன்னா பெரிய தொகை தான் நம்ம காணிக்கையாக செலுத்தணும்ட்டு இல்லை. அது 10 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் இப்படி கூட நீங்கள் செலுத்திட்டு போகலாம். காரியம் நடக்க காணிக்கை அவசியம். நம்ம பிரார்த்தனை நடக்கிறதுக்கு காணிக்கையும் ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. நாம் பெரிய அளவில் கொடுக்க வேண்டாம்னு ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்சது என்ன, 10 ரூபாவா? அது எல்லாராலையும் முடியும். இல்லை 5 ரூபாய் கூட நீங்கள் அனுப்பலாம் காணிக்கையாக. சிறிய அளவு பலன் தரும். அதாவது காணிக்கை நம்ம அனுப்பினோம்னா பெரிய அளவில் நம்ம பலனை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம அனுப்புகிற காணிக்கை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு விதவிதமான அழகழகான மலர்கள் சமாதியில் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த ஃபங்க்ஷன் அப்போல்லாம் மதர் சமாதியான நாள், பிறந்த நாள், பகவான் அரவிந்தரோட பிறந்த நாளுக்கெல்லாம் போனோம்னா சமாதியில் அடுக்கப்பட்ட பூக்கள் கொஞ்சம் வாடக்கூட வாடாது, லைட்டாக அப்படி தெரிஞ்சாவே அது அப்படியே எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி ஸ்ரீ அன்னையின் சிம்பிளும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிம்பிளும் போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஒரு பூக்கள், விதவிதமான பூக்கள். ஆனால் கொஞ்சம் கூட வதங்க கூட இருக்காது, வாடின மாதிரி கூட இருக்காது. உடனே அதை கொஞ்சம் 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக பூக்கள் அடுக்குவாங்க.
அது செய்வாங்க. அடுத்து வந்து அங்கே வந்து இலவசமாக, அதாவது 100 ரூபாய் சாப்பாடுன்னா 30 ரூபாய்க்கு அங்கே கொடுக்குறாங்க. அதாவது ஆசிரமத்தில் கிடையாது, ஆசிரமத்தை சேர்ந்த ஒரு இடம். அந்த இடம் வந்து எனக்கு சரியாக வந்து ஒரு தடவை தான் நான் போய் சாப்பிட்ருக்கேங்க, ஞாபகம் இல்லை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாளில் கூட நாளில் அங்கே வந்து வரும் அத்தனை அன்பர்களுக்கும் அவங்க வந்து உணவளிப்பாங்க. டோக்கன் மாதிரி வாங்கிக்கணும். ஒரு வேளை சாப்பாடுன்னா 3 வேளைக்கு 30 ரூபா தான் வாங்குவாங்க. அவங்க 30 ரூபா கொடுத்தா, ஆனால் உப்பு இல்லாத சாப்பாடு தான். ஆசிரமத்தில் கூட உப்பு போட்டுக்க மாட்டாங்க சாப்பாடில். சரி, ஐயா கர்மயோகி வீட்டில் கூட அவங்க வர்ற அன்பர்களுக்கு விசேஷ நாளில் எல்லாருமே சாப்பாடு போடுவாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் இலவசமாக போடுவாங்க. அது ஒரு காலம். இப்போ போடுறாங்களா எனக்கு தெரியாது. வரும் அத்தனை அன்பர்களுக்கும் அவங்க வந்து சாப்பாடு போடுவாங்க. எந்த ஒரு உணவுலேயும் சரி, பதார்த்தம் சைடிஷ்லேயும் உப்பே இருக்காது. ஆனால் ருசிக்கும். ஏன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அவங்களோட சாப்பாடு ருசிக்காமல் எங்கெங்கே போகும். நான் உப்பே போடாமல் சாப்பிடாதவங்க கூட அந்த சாப்பாட்டை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாலில் வந்து பார்த்திங்க, இது ப்ரெட்டு நாங்கள் போயிருந்தப்ப 3 வேளை சாப்பாடு தான். ஆனால் காலையில் அங்கே போய் சாப்பிடணும், அம்மாவோட இல்லம், அவங்க இடத்துல வந்து நம்ம சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக போனோம். ஏன்னா வந்து அங்கே பார்த்தீங்கன்னா க்யூவில் அது கூட க்யூ நிறைய இருக்கும். ஆனால் வந்து அமைதியாக அணிவகுத்து தான் போவாங்க. முந்தி அடிச்சுட்டு ஒருத்தரை தள்ளி வர்றது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லாமே அந்த பாண்டிச்சேரி மக்கள் உலக ஃபுல்லாக சுற்றி இருக்கிறவங்க. ஆனால் தெரியாதவங்க தான் அந்த மாதிரி கலகலன்னு சத்தத்தை கொடுக்கறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆனால் அவங்களும் பார்த்திங்கன்னா மற்றவங்கள பார்த்து தன்னை மாற்றிப்பாங்க. அந்த இடத்துல எல்லாரும் அமைதியாக வராங்க, நம்மளும் அப்படி வரணும் அப்படின்னு அவங்க வந்து அழகாக வந்து சாப்பாடு வந்து ஒரு வரிசையாக க்யூ வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் சீக்கிரம். ஒரு இதில் வந்து ப்ரெட்டு வைக்கிறாங்க, அது ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி போட்டு ஒரு ப்ரெட்டு, அந்த ப்ரெட்டில் உப்பு இருக்காது, ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி அந்த இனிப்பு இருக்கும் அதில். அடுத்து ஒரு கிளாஸ் பால் கொடுப்பாங்க. காலையில் வந்து டிஃபன் அதுதாங்க. நாங்கள் அதை தான் சாப்பிட்டோம். ஆனால் அமிர்தம்னா சொல்லவே வேண்டாம், அப்படி ஒரு அமிர்தமாக இருந்தது. ஸ்ரீ அன்னையோட அவங்களோட இருப்பிடத்தில் அந்த சாப்பாடு நம்ம அந்த டிஃபன் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து அவங்க மேலே உண்மையாக நல்ல பக்தி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடுல உப்பு இல்லைன்றது உணரவே மாட்டாங்க. ருசியாக இருக்குது என்பதை தான் உணர்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதுக்காக வேண்டி தான் அவங்க வந்து இந்த மாதிரி காணிக்கையை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. யாருமே சொந்த விருப்பத்துக்கு பயன்படுத்துறது கிடையாது, பொது மக்களுக்கு சேவைக்காக. அதுக்கப்புறம் அரவிந்தர் வந்து கண் ஆஸ்பத்திரின்ட்டு இருக்கு, ஆசிரமத்தில் கூட இருக்காது. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து இலவசமாகவும் பண்ணுறாங்க, கொஞ்சமாக காசு வாங்கிட்டு முன்னாடி ஃப்ரீயாக பண்ணிட்டு இருந்தாங்க கண் சர்ஜரி. இப்போ எப்படின்னு தெரியல. மக்களுக்காக ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தோட ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. அதுக்காக வந்து அவங்க ஒரு சேவைக்காக தான் அந்த காணிக்கை வந்து பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியில் மலர்களால் அலங்கரிக்க முக்கால்வாசி அந்த பணம் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம காணிக்கையாக அனுப்புறது, நம்ம அம்மாவுக்கு நம்ம காணிக்கை அனுப்புகிறோங்க, அது ஆத்ம திருப்தி இருக்கும். அது மட்டும் இல்லை, நாம் காணிக்கை அனுப்பும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடும், கண்டிப்பாக நடக்கும். காணிக்கையோட நம்மளோட ஆழ் மன பிரார்த்தனை சேர்ந்து இருந்தால் நம்மளுடைய பிரார்த்தனை சீக்கிரமே விரைவாகவே நடக்கும். அவங்க குறிப்பிட்டிருக்காங்க புத்தகத்தில், மாத இதழ் புத்தகத்தில், அதாவது நான் ஏற்கனவே சொல்வேன் மலர்ந்த ஜீவியம் புக்கில் காணிக்கை வந்து சேவைக்கு போகும் என்று குறிப்பிடுறாங்க. மக்களுக்கான சேவைக்காக அந்த காணிக்கை பயன்படுத்தப்படுகின்றது. அன்னையின் சேவைக்கு காணிக்கை பயன்பட்டால் நம் வாழ்வு அருளின் சேவையாக பூர்த்தியாகும். இப்போ புரியுதுங்களா? காணிக்கை செலுத்தினா என்ன பலன்ட்டு? அவங்க வந்து சேவைக்கு பயன்படுத்துகிற அந்த காணிக்கை நம்மளுடைய பணமும் அதில் போய் சேரும் பொழுது அதற்குரிய பலன் வந்து பல மடங்காக நமக்கும் வந்து சேரும் என்பதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லெண்ணம் வந்தால் அன்னை அருள் தானாகவே வரும். உள்ளம் மலர்ந்தால் உன்னை தேடி அன்னை வருவார்கள். ஒரு போராமை உணர்வை விலக்கினால் உலகம் முழுவதும் அன்னை தெரிவாங்க. பிறர் குறை தெரியாவிட்டால் அன்னைக்கு நீ இருப்பது தெரியும். இப்போ மற்றது பார்த்து நம்ம குறை சொல்லக்கூடாது இல்லைங்களா? அந்த குறை சொல்லும் மனப்பான்மை இல்லைன்னா அன்னை நம்ம கூட தான் இருப்பாங்க. அன்னை வராத நேரம் இல்லை, அன்பர் விலகாத நேரம் இல்லை. வற்புறுத்தி அன்னை வந்தால் அன்பர் அன்னையை வற்புறுத்தி விலக்குவார்.
விளக்குவார்.
இந்த பதிவு வந்து ஆன்மீக தகவலில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை நீங்கள் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக மனமாற சொல்கிறேங்க, உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். எப்போவுமே மனசு வந்து தளர விடாதீங்க. ஒரே நம்பிக்கை, அன்னை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அப்பா அம்மா நம்மளோட தான் இருக்காங்க. ஒரு தாயும் தந்தையும் குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அன்னை விஷயத்தில் 100க்கு 100 உண்மை. ஸ்ரீ அன்னை வந்து நமக்கு நம்மளோட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஓடோடி வந்து உதவி செய்வது தான் உண்மை. மேலும் நமக்கு எப்போ கஷ்டம் வந்தாலும் நம்ம ஸ்ரீ அன்னையை மறந்தால் கூட அவங்க வந்து நம்ம கிட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்று வந்து ஏற்கனவே முன்னாடி பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இப்படிலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் கஷ்டப்படும் போதே நாம் இறைவனிடம் அதிக நெருக்கத்தை பார்க்கலாம். நான் கஷ்டப்பட்ட காலத்தில் சர்வ சதா காலமும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உட்கார்ந்து என்னுடைய பிரார்த்தனை பிரச்சனை எல்லாமே சொல்லி தீர்வு எனக்கு வந்து கிடச்சிது, உடனுக்கு உடனே கிடச்சிது. அதுதான் ஆள் மனசுலேருந்து வந்த பிரார்த்தனை. அதை தான் பிரபஞ்சம் சொல்கிறாங்க. இப்போ பிரபஞ்சத்தோட நம்ம பேசலாம் அப்படின்னா ஆள் மனசோட நம்ம பேசலாம் என்பது தான் அர்த்தம். பிரபஞ்சம் என்றால் என்ன, அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதன் மூலமும் நிறைய நம்ம பிரார்த்தனைகள், நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிரார்த்தனை செஞ்சு நம்ம வந்து நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதை நான் வந்து அடுத்த வீடியோ பதிவில் பதிவிடுறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.